வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். உன்னை நம்புனத்துக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா அப்படின்ற ஒரு டயலாக் வந்து டாக்டர் படத்துல வரும். ரொம்ப ஃபேமஸ் டயலாக். நிறைய மீம் டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
அந்த மாதிரி இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர், இந்துக்களின் முதல்வர்னு இந்து மக்கள் கட்சி நண்பர்களால அன்போடு அழைக்கப்படுற அர்ஜுன் சம்பத்தை நம்பி இரண்டு பேர் நடு ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. அந்த இருவர் யாரு, இந்த விவகாரத்தினுடைய பின்னணி என்ன, இந்த விஷயத்த நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அர்ஜுன் சம்பத்தை நம்பியதற்காக இன்னைக்கு நடு ரோட்ல நின்றுட்டு இருக்க ரெண்டு பேர் வந்து, முதல்ல ஒருத்தர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிச்சயமான நபர் நடிகை kasthuri அவர்கள். அவங்க வந்து இன்னைக்கு ஆப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க. அண்ட் இன்னொருத்தர் யார் அப்படின்னா, அவர் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன், அது வந்து அர்ஜுன் சம்பத்தினுடைய மகனே தான். அண்ட் இவங்க ரெண்டு பேரையும் காமனா ஒரு புள்ளி வந்து இணைக்குது, அதுதான் அர்ஜுன் சம்பத்தினுடைய அரசியல். முதல்ல கஸ்தூரியினுடைய மாற்றம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க பேசிய பேச்சு, குறிப்பாக தெலுங்கு சமுதாயம் பத்தி அவங்க கூறிய கருத்து, கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி மேடைதோறும் முழங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான் அது. அதை kasthuri தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து தெலுங்கு சமுதாயம் வந்து பல இடங்கள்ல வந்து அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. குறிப்பாக சமூகத்துல இந்த பிளவுவாத கருத்துக்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் அவங்கெல்லாம் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் இது. வந்து இன்னைக்கு கஸ்தூரிக்கு அகேன்ஸ்டா போயிருக்கு. முதல்ல அதுக்கு வந்து ரொம்ப வீராவேசமாக நான் பேசவே இல்லை, நான் தப்பாவே பேசலன்ற அளவுக்கு kasthuri வந்து அதை அப்படியே முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க பேசுனது கரெக்ட் தான், ஊடகங்கள் வந்து தப்பா செய்தியை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்ற அபாண்டமான பொய்யை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரஸ் மீட் கொடுத்து மழுப்ப பார்த்தாங்க, எல்லா சேனல்ஸ்க்கும் இன்டர்வியூ கொடுத்து எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தாங்க. ஆனா எதிர்ப்பு அப்படின்றது தொடர்ச்சியாக வலுத்துட்டே இருந்தது. அந்த பின்னணியில உடனடியாக kasthuri மன்னிப்பும் கேட்டிருந்தாங்க. சரி, கடைசி ஆயுதமாக மன்னிப்பையும் கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துலதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். இன்னைக்கு kasthuri பேசக்கூடிய கருத்தை பலரும் எதிர்த்திருந்த சூழல்ல பாஜகவும் அவரை வந்து கைவிட்டுச்சு. அண்ட் பாஜக கைவிட்டு பாஜக இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய நபர்கள், தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. பட் அவங்க மன்னிப்பு கேட்டோன்னே பாஜக வந்து அந்த கம்ப்ளைண்ட்லாம் நாங்க திரும்ப வாங்கிக்கிறோன்ற அளவுல அமர் பிரசாத் ரெட்டி உட்பட அந்த பாஜக இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் மற்றவர்கள் வந்து அந்த கம்ப்ளைண்டை வந்து திரும்ப வாங்கல. அவங்க மேல பல இடங்கள்ல வந்து புகார் வந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டுட்டே இருந்தது. அதனுடைய எதிரொலியாக இன்னைக்கு kasthuri வந்து ஆப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. ஆனா இதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி எது? நீ kasthuri வந்து தலைமறைவாக இருக்காங்க, சுத்திட்டு இருக்காங்க, மாறுவேஷங்களை சுத்திட்டு இருக்காங்க, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க, கைதுக்கு பயந்து தலைமறைவாயிட்டாங்கன்ற செய்திகள் எல்லா இடத்துலையும் பரவிட்டு இருக்கிற சூழல்ல இதற்கெல்லாம் விதை போட்டது யாரு, இதற்கெல்லாம் தொடக்க புள்ளி யாருன்னா நம்மளுடைய arjun sampath அவர்கள் தான். அவர் ஒரு கூட்டத்தை கூட்டுறேன், பிராமண பாதுகாப்பு மாநாடு, பிராமண சமுதாயத்திற்கு எதிராக இங்க மிக மோசமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, அதற்காக ஒரு புது சட்டத்தை கொண்டு வரணும்னு அவர் உருட்டிட்டு இருந்தாரு. அந்த உருட்டல்ல வந்து கலந்துக்கலாம், அதுல வந்து இருக்கிற வன்மத்தெல்லாம் கொட்டிட்டு போலான்னு வந்து எந்த ஒரு அறிவும் இல்லாம, அரசியல் புரிதல் இல்லாம, வெறும் வெறுப்பை மட்டுமே அடிப்படையாக வச்சுட்டு அந்த பேசின kasthuri இதுல சிக்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் விதை போட்டது நம்மளுடைய அண்ணன் arjun sampath அவர்கள் தான். அது அந்த பின்னணியில தான் இன்னைக்கு kasthuri வந்து தலைமறைவாயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் kasthuri விஷயம் ஒரு பக்கம் பலரும் பேசிட்டு இருக்கிற சூழல்ல அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் அவர் பேசிய கருத்து அப்படின்றது அதுதான் இன்னும் ரொம்ப ஆபத்தான ஒரு கருத்தாக இருந்தது.
அவருடைய மகன் omkar balaji அப்படின்ற நபர், இவருக்கு வந்து தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தினது யாரு அப்படின்னா நம்மளுடைய பேசு தமிழா பேசு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் தான். அப்பாவினுடைய அரசியல் பயணம், அப்பாவினுடைய தியாகங்கள் என்ன, அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அப்பாவினுடைய அரசியல் பயணம் அப்படின்றது என்னவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு உருக்கமான ஒரு நேர்காணலோட omkar balajiயை தமிழ் யூடியூப் தளத்திற்கு அறிமுகப்படுத்தின பெருமை வந்து நம்மளுடைய பேசு தமிழா பேசு ராஜவேல் நாகராஜன் அவர்கள் தான் சேரும். அவர் தான் வந்து இவரை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ இந்து மக்கள் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி அல்லது இந்த வெறுப்பு கருத்துக்களை பேசுவதற்கு ஒரு புது ப்ராடக்டாக உள்ள இறங்கி பேசிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, அப்ப என்ன பேசுறது, அடுத்து அவங்க என்னென்ன பேசுவாங்களோ அதெல்லாம் அவரும் பேச தொடங்கியிருக்காரு. இவர் எதுல பேசுறாரு அப்படின்னா, nakkheeran gopal அவர்கள் அவருடைய நாக்கை வந்து அறுத்துருவேன் அப்படின்ற மிரட்டலை வந்து விட்டுருக்காரு. இப்போ வந்து திமுக ஆட்சி இருக்கு, நீங்க வந்து ஆடிட்டு இருக்கீங்க, அடுத்த ஆட்சி மாறுச்சுன்னா அவ்வளவுதான், அவங்க நாக்கு வந்து அறுபடும் அப்படின்ற எச்சரிக்கையை, மிரட்டலை வந்து இன்னைக்கு omkar balaji விட்டுருக்காரு. இந்த பின்னணி என்ன, எதனால் nakkheeran gopal அவர் மிரட்டுறாருன்னா, ஈஷா சம்பந்தமாக nakkheeran gopal வெளியிட்ட வீடியோ. ஏன்னா ரீசெண்டா ஈஷா மேல வந்த அலிகேஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக சமூக வலைதளங்கள்ல மக்களால பேசப்பட்டது. குறிப்பாக நக்கீரன் தொடர்ச்சியாக ஈஷா மேல இருக்க அலிகேஷன்ஸ் தொடர்பாக நீண்ட காலமாக எழுதிட்டு வராங்க, கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அந்த சூழல்ல ரீசெண்டா நடந்த போலீசினுடைய என்கொயரி, அங்க நடந்த விஷயங்கள், ஈஷா தொடர்பாக பல இடங்கள்ல வந்த புகார், ஹைதராபாத்ல நடந்த பிரஸ் மீட்னு ரொம்ப டீட்டெயில்டா இப்போ ஈஷா மேல வந்திருக்கக்கூடிய அலிகேஷன்ஸ், ஈஷால பணம் எங்க இருந்து வருது, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன நடக்குது, அங்க இருக்கக்கூடிய போக்சோ கேஸ், இப்படி பல அலிகேஷன்ஸ் யாராலையும் தொட முடியாத, யாராலையும் கேள்வி கேட்க முடியாத இடத்துல இருக்கக்கூடிய ஈஷாவை nakkheeran gopal கேள்வி எழுப்பியிருந்தாரு. ரொம்ப விரிவா டீட்டெயிலா ஈஷால என்ன நடக்குது அப்படின்ற கேள்வியை தான் முன் வச்சிருந்தாரு. அண்ட் அவர் அநாகரிகமாக பேசினாரா, தவறாக பேசினாரா, ஏதாவது வெறுப்பு பேச்சை பேசினாரா nakkheeran gopalனு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் வந்து ஈஷா இருக்கக்கூடிய அலிகேஷன் எப்படி இந்த நாட்டுல ஒரு பிரஜையை வந்து கேள்வியை கேட்க முடியாது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நபராக எப்படி ஈஷா உருவானாரு, எப்படி வந்து அவரை சட்டத்திற்கு முன் கொண்டு வரணும் அப்படின்ற கேள்வியை தான் தொடர்ச்சியாக nakkheeran gopal அந்த காணொலியில முன் வச்சிருந்தாரு. இந்த கேள்வியை கேட்டதுக்கு வந்து omkar balaji ரியாக்ட் பண்றாரு. அண்ட் இதை விட கேவலம் இருக்கவே முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு அப்பா அவங்க பக்கத்துல பையன் நின்னு பேசிட்டு இருக்காரு. அதாவது arjun sampath பக்கத்துல நின்று அந்த omkar balaji பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும் பொழுது nakkheeran gopalோட நாக்க இருப்புன்னு சொல்லி அப்பா பக்கத்துல நின்று பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து சிரிச்சுட்டு அப்படியே கைத்தட்டிட்டு இருக்காரு. அதாவது இதை விட ஒரு மட்டமான ஒரு கேவலமான ஒரு அப்பா, அரசியல் கட்சியை விட்டுருக்கலாம், எந்த சித்தாந்தம் இது எல்லாத்தையுமே விட்டுருலாம். ஒரு அப்பா பக்கத்துல ஒரு பையன் நின்று நாக்கு அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்து சிரிச்சுட்டே கைத்தட்டிட்டு இருக்காரு. kasthuri, omkar balaji இவங்களை எல்லாம் இணைக்கிற புள்ளி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறுப்பு பேச்சு தான். இதுதான் இவங்களுடைய ஒட்டுமொத்த அரசியலுமே கூட. இன்னைக்கு நிறைய நம்ம அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கலாம், வாரிசு அரசியல்னு சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரியான தலைவர்கள் பக்கத்துல நம்மளால இமேஜின் பண்ண முடியுமா? நாக்க அறுத்துரும். என்னதான் மாற்று கருத்து இருந்தாலும் இது வந்து ஒரு திராவிட கழக மேடையில இருந்தோ, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில இருந்தோ, ஒரு விசிக மேடையில இருந்தோ நாங்க வந்து நாக்கு அறுத்துருவோம், உங்களோட தலையை சீவிடுவோம், நாங்க வந்து உங்களை கொலை பண்ணிடுவோன்ற இந்த மாதிரியான மிரட்டலை வந்து நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இதெல்லாம் எங்க இருந்து உற்பத்தி ஆகும், எங்க இருந்து பெரிய இதெல்லாம் வெளியே வரும் அப்படின்னா வலதுசாரி கருத்துக்கள், அந்த கருத்துக்களை பேசக்கூடிய நபர்கள் இருந்து தான். ஏன்னா அவங்க கிட்ட கருத்தியல் பலம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அவங்களால கருத்தால ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா கருத்தே கிடையாது, அது ஒரு குப்பை கருத்து. அந்த கருத்தை வைத்துக் கொண்டு மற்றவர்களை வந்து எதிர்க்கவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல உடனடியாக ஆப்போசிட்ல இருக்கவங்களை இன்டிமிடேட் பண்ணணுன்றதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதை தான் அவர் மதிவதனி இருந்த ஸ்டேஜ்லையும் பண்ணாரு. அவருடைய கருத்துக்களுக்கு அவரால் பதிலளிக்கவே முடியாது. மதிவதனியுடைய கருத்துக்கு என்னைக்குமே அர்ஜுன் சம்பத்தால பதிலளிக்கவே முடியாது. அங்க போய் மிரட்டுற உருட்டுற சீன்லாம் போட்டுட்டு இருந்தாரு. நீ வெக்கமே இல்லாம பையன் வந்து நாக்கு அறுத்துறன்னு சொல்றாரு, அதே இடத்துல வந்து பெருமையா வந்து கைத்தட்டிட்டு இருக்காரு. இந்த இஷ்யூல omkar balaji என்ன ஆச்சுன்னா, அவர் காவல்துறையால கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டையும் நாடி இருக்காரு. அதாவது அப்பாவை நம்பி அவர் நடத்தின கூட்டத்துல வந்து பேசின பையன் மேல கேஸ், அதுவும் ஒரு கேவலமான கேஸ், நாக்கறுத்துருன்னு சொல்லி மிரட்டி அதனால கேஸ் வாங்கியிருக்காப்புல நம்ம omkar balaji. ஸோ அர்ஜுன் சம்பத்தை நம்பி இன்னைக்கு இந்த ரெண்டு பேரும் எங்க நின்றுட்டு இருக்காங்க அப்படின்றதை உங்களுடைய பார்வைக்கே விட்டா, நான் அவர் நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ரீசெண்டா நடந்த ஒரு கூட்டத்துல அமரன் படத்துக்கு எதிராக ஒரு கூட்டம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்துல வந்து நூற்றுக்கணக்கான போலீஸ் குவிக்கப்பட்டிருந்தாங்க. அர்ஜுன் சம்பத்தினுடைய கட்சியிலிருந்து எத்தனை பேர் வந்திருந்தாங்கன்னா 11 பேர் தான். இந்த 11 பேர் தான் நாங்கள் இந்துக்களுடைய பிரதிநிதி, இந்துக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நாங்கள் தான், இந்து மக்களுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் தான், இந்து மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா வந்து நிற்க போறது நாங்கள் தான் உருட்டுற இந்த கும்பல்ல இருக்கக்கூடியது மொத்தம் 11 பேர் தான். இதுதான் அவருடைய கட்சியுடைய பலம், கட்சியினுடைய செல்வாக்கு அப்படின்றது. இதை வைத்து இந்த 11 பேரை வச்சுதான் இவர் வந்து சொத்து சேர்க்கிறது, தனக்கு ஆதரவான பணத்தை ஈட்டுறது எல்லாமே இந்த லாபியை வச்சுதான். இவங்களுடைய நோக்கம் அப்படின்றது பணம் சம்பாதிப்பது, வெறுப்பை கக்குவது, சமூகத்துல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு அப்படியே நிலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான். அதை தாண்டி உங்களுக்கு வந்து வேற எந்த நோக்கமும் கிடையாது. இவரை நம்பிலாம் போனா என்ன ஆகும் அப்படின்றது உதாரணம் தான் சொந்த பையன் இப்படி வெறுப்பு பேச்சு பேசி கேஸ் வாங்குறது, அதை பக்கத்துல இருந்து இவர் சிரிச்சு அதை வரவேற்றுட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் kasthuri மாதிரியான கோமாளிகள் நாங்க வந்து arjun sampath ஒரு ஆளு, அவரை நம்பி நாங்க வந்து பேசுறோம்னு பேசி இன்னைக்கு தலைமறைவாகி சுத்திட்டு இருக்குது. ஸோ இவர் பின்னாடிலாம் போனா என்ன ஆகுன்றதுக்கு உதாரணம் தான் அந்த சொந்த பையனும் அண்ட் கஸ்தூரியும். இதுக்கப்புறம் இவரெல்லாம் ஃபாலோ பண்ணுமான்றத உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அண்ட் இதை நம் நண்பர்களுக்கு பகிருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.